3 லட்சத்தை உண்மையான நிலவரம்,
ஒரு நிரந்தரமான மாற்றம் இல்லை.
தங்கம் வாங்கலாமா அல்லது ஒரு 2 மாதம் கழித்து வாங்கலாமா அல்லது விற்கலாமா, முழு விஷயத்தையும் இந்த காணொலியில கேட்க போறோம். நீங்க பாக்குறது உண்மையான தங்கம், அதாவது சுத்த தங்கம் அப்படின்னு சொல்றது. இப்ப இதுதான் வந்து பேசு பொருளாக வந்து இருக்கிறது. 3 லட்சத்தை நெருங்குகிறதா தங்கம்? இலங்கை யாழ்ப்பாணத்தில் உண்மையான நிலவரம் என்ன? நியூ லலிதா நகை உரிமையாளரை சந்திச்சு இதனுடைய விலைகள் என்ன, இன்றைய நிலவரம் என்ன, ஏன் தங்கம் விலை ஏறுகின்றது, தங்கம் வாங்கலாமா அல்லது ஒரு 2 மாதம் கழித்து வாங்கலாமா அல்லது விற்கலாமா, முழு விஷயத்தையும் இந்த காணொலியில கேட்க போறோம். vithudot YouTube சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தங்கம் 3 லட்சத்தை நெருங்குகின்றது அல்லது தங்கம் மலிவடைய போகிறது, அல்லது தங்கம் 2,60,000, 2,90,000, 2,99,000, 3 லட்சம், 3,50,000 வரை வரும் என்று கூறுகின்றார்கள். ஸோ இதை வந்து தீர்ப்பதற்காக இலங்கை யாழ்ப்பாணத்தில் அன்னளவாக 47 வருடமாக பாரம்பரியமாக நகை தொழிலில் ஈடுபடுகின்ற ஒரு முக்கியமான ஒரு நபர்கிட்ட முக்கியமான ஆலோசனைகளை வந்து கேட்க போகின்றோம். தங்கம் 3 லட்சத்தை நெருங்குமா? இந்த நேரத்தில் 4ஆம் மாதத்தில் தங்கம் வாங்கலாமா அல்லது ஒரு 2 மாதம் கழித்து தங்கம் வாங்கலாமா இல்லையா? உண்மையான நிலவரம் என்ன, தற்போதைய பரபரப்பான விடயங்கள் என்ன என்று சொல்லி நகை விலைகள் அதெல்லாம் வந்து கேட்க போறோம்.
இது வந்து 22 கரட்டில் செய்யப்பட்ட தங்க காசுகள். இந்த மாதிரி காசுகள் அரை பவுன், கா பவுன், ஒரு பவுன்ல எல்லாம் உங்களுக்கு தரலாம். இந்த மாதிரி தங்க காசுகள் வாங்குறவர்கள் கூடுதலாக அந்த முதலீட்டாளர்கள் என்னென்னா, இதை நீங்கள் திருப்பி விற்கும் போது கழிவு இல்லை. இதே வந்து நகையை வாங்குனீங்கன்னா கழிவு இருக்கும், அது செய்த கூலி சேதாரம்னு சொல்லி கழிவு இருக்கும். ஆனால் இதை நீங்கள் வாங்குறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட். இதை வாங்கி வாங்கி நீங்கள் சேர்த்து பேங்க் லோக்கரில் சேர்த்து வச்சுக்கொள்ளலாம். இதை வந்து தகுதி உள்ளவர்கள், பணம் படைத்தவர்கள் ஒரு பவுன் 5 பவுன் என்றெல்லாம் ஒவ்வொரு காசாக வாங்கி சேர்க்கணும். அது நீங்கள் காம்பவுண்ட்லேருந்து வாங்கி வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம் தான் இந்த தங்க காசுகள் சேர்க்கிறது.
முதலாவது கேள்வி, தங்கம் அதிகரித்து கொண்டு வருகிறது. இலங்கை யாழ்ப்பாணத்துல தங்கம் வந்து ஆர்வமாக வேண்டுவார்கள். இப்போ இந்த திகதி 4ஆம் மாதம் 25ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு, இந்த மாதத்துல தங்கம் வேண்ட சில பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் தங்கம் விலை அதிகரிக்க போகிறது என்றதால முந்துகின்றார்கள். சில பேர் தங்கம் விலை குறைய போகுதுன்னு சொல்லி என்னொரு 2 மாதம் கழித்து வேண்ட காத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு காணொலி வந்து சரியான ஒரு பிரயோசனமாக அமைய போகிறது. வணக்கம்.
வணக்கம்.
உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். என்னுடைய காணொலியில வந்து அடிக்கடி வருவார். நியூ லலிதா நகை உரிமையாளர் வந்து நாங்க சந்திக்க போறோம். சொல்லுங்க, தங்கம் வந்து தற்போதைய நிலவரம் என்ன?
தங்கத்தின் தற்போதைய நிலவரம் வந்து வரலாறா காணாத அளவுக்கு தங்க விலை கூடி இருக்குது. இது வரைக்கும் இப்படி ஒரு ஏற்றம் கூடினதே இல்லை. உலக நாடுகள்லேயே நாங்களே பார்த்ததில்லை, எங்களோட முன்னோர்களும் பார்த்ததில்லை.
நீங்க ஓடி பார்த்தது இல்லை.
இப்படி ஒரு விலை கூடினது நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. உண்மையிலேயே இந்த கூடினது எங்களுக்கு என்ன காரணம்னு நாங்கள் யோசிக்க வந்து இந்த வேர்ல்டு மார்க்கெட் கூடுறதால எங்களோட தங்க விலையும் கூடுது.
தங்கம் வந்து 3 லட்சம் அல்லது 3,50,000 நெருங்க போகிறது என்று சொல்லி கூறுகின்றார்கள். ஒரு சில பேர் வந்து தங்கம் வேண்ட காத்து கொண்டிருக்கிறார்கள், கொஞ்சம் 2 மாதம் கழித்து குறைய போகுதுன்னு சொல்றார்கள். உண்மையான கதை என்ன? உண்மையிலேயே 3,50,000 வரப்போகிறதா இல்ல 3 லட்சத்தை நெருங்க போகிறதா? என்ன காரணம்?
இப்போ உண்மையிலேயே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து டாக் ஆஃப் the டவுன்னு சொல்லணும். இப்போ கூடுதலாக இல்லாட்ட வாயிலையும் இருக்கிறது வந்து இந்த தங்கம் கூட போதா குறைய போதா, என்ன நடக்க போகுது, ஏன் இந்த தங்கம் எவ்வளவு தூரம் இப்படி விலை கூடி இருக்குது என்று சொல்லி நாங்கள் மட்டுமில்லை உலகம் ஃபுல்லாகவே இதை பற்றி தான் யோசிச்சு கொண்டிருக்கணும். என்னென்னா எப்படி விலை ஏறுனா மிச்ச எல்லாமே வந்து விலை ஏற்றத்துக்கான காரணம் அமையும். இப்போ தங்கம் வந்து உண்மையிலேயே வந்து தங்கம் தான் ஒரு நாட்டோட பெருமதியை வந்து நிலவைக்கிறது வந்து இந்த தங்கம் தான். அதால் இந்த அமெரிக்கா ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகுதான் இந்த மாதிரியான ஒரு மாற்றம் ஜனவரி 2025 ஜனவரியிலிருந்தே கூடிக்கொண்டு தான் வருது, குறைஞ்ச மாதிரி தெரியலை.
கூடிக்கொண்டே போகுது
ஆனால் சிலர் வந்து இதை வந்து சொல்லணும், இது வந்து ஒரு நிரந்தரமான மாற்றம் இல்லை, இது எனி டைம் கீழே குறையலாம். ஆனால் எப்போ குறையும் எங்களுக்கு தெரியாது. இது எப்போ குறைய போகுது எப்போ கூடும்ன்றது எங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
நான் ஒவ்வொரு நாளும் நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறோம், என்ன மாதிரி தங்கம் கூடுதா குறையுதா என்ன மாதிரின்னு வந்து ட்விட்டரில் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே வந்து இதுண்ட நாளைக்கு என்ன நடக்கும்ன்றது எங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த காரணத்தால் தான் நாங்கள் என்ன செய்வோம்னா, இன்றைக்கு விற்கிற எவ்வளவு தங்கம் 10 பவுன் விற்றோம்னா அந்த 10 பவுனை நாங்கள் உடனேயே அதே விலைக்கு வாங்கி வச்சிருவோம். இதை இன்றைக்கு விற்று போட்டு நாளைக்கு அந்த காசை வச்சு வாங்குவோம்னா எங்களுக்கும் சில நேரங்களில் நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நிறைய பேர் சொல்லுகின்றார்கள், இப்பொழுது வங்கிகள்ல நகைகள் தேங்கி இருக்கிறது, அரசாங்கத்திட்டையும் நகைகள்லாம் தேங்கி இருக்கிறது என்று சொல்றார்கள். ஏன்னு சொன்னால் நகை விலை கூட போகுது என்று சொன்னோன்னே ஒரு சில பேர் வந்து நகைகளை வாங்கி வைக்கின்றார்கள். ஆனால் தற்சமயம் என்ன நடக்குதுன்னு சொன்னால் நகை விலை குறைய போகிறது. ஏன்னா இப்ப நகையினுடைய விலை வந்து அவர் இந்த காணொலியில சொல்லுவாரு. அப்ப நகை வந்து இப்பொழுது விலையில இப்ப 2 லட்சத்துக்கு மேல இருக்கிறது. சில பேர் நகைகளை கொண்டு வந்து உங்கள்ட்ட தந்து காசா வாங்கிட்டு போகிறார்கள். ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உண்மையிலே இது ரெண்டுமே நடக்குது. என்னென்றா தங்க விலை இன்னும் கூட போது தேவை இருக்கிறார்கள், கல்யாணம் அடுத்த மாதம் இருக்கிறார்கள் வந்து தங்கத்தை இன்னும் கூட போகுதுன்ற பயத்தில் வாங்கி கொண்டு போகணும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 3 லட்சம் போயிடும், 3.5 லட்சம் போகும்னு சொல்லியும் ஒரு பகுதியினர் சொல்லணும். அதே மாதிரி இந்த தங்கத்தின் விலை திடீரென்று விலை குறையும் என்று இன்னொரு பகுதியினர் ஒரு ஐடியா வந்து வச்சிருக்கணும். அப்போ இந்த வாங்க தேவை உள்ளார்கள் வந்து வந்து வாங்கிடணும். ஐயோ 3 லட்சத்துக்கு ஏற்கனவே நான் 2 லட்சத்துக்கு வாங்க வேண்டியது இப்போ 2.5 லட்சத்துக்கிட்ட வாங்குறேன், அப்போ 3 லட்சத்துக்கு போகிறதுக்கு முதல் வாங்கிடுவோம் என்று வாங்குறாக்களும் இருக்கணும். அதே மாதிரி விலை குறைய போது அப்போ இப்போ நம்மள்ட்ட வீட்டில் சும்மா இருக்கிற தங்கத்தை இப்போ விற்றுட்டு புது டிசைன் வரைக்கும் பிறகு வாங்குவோம் என்று குறையக்குள்ளே வாங்குவோம் என்று சொல்கிற ஆக்களும் வந்து இருக்கணும்.
குறையக்குள்ள வாங்குவோம்.
இப்போ இது வந்து பேலன்ஸ். இதை வந்து நாங்கள் கணிக்கல. சில நேரம் நாங்கள் விற்று போட்டு கூட வேண்டிய கூடுனா பிறகு வாங்க வேண்டிய சந்தர்ப்பம் வரும். சில பேருங்கிற இது வந்து ஒரு சூதாட்டம் மாதிரி தான். இப்போ நான் என்ன நடக்கும்ன்றது தெரியாது. ஸோ அப்படித்தான் இப்போ போய்கொண்டிருக்குது.
இப்போ என்ன நிலவரம்ன்றது கணிக்க முடியாம இருக்குது. சரி, இப்போ நாங்கள் தங்கத்தினுடைய இன்றைய நாள் பெறுமதி, அதாவது 25ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு என்ன பெறுமதி போகுது என்று கேட்க போறோம். முதல்ல வந்து உங்களுக்கு வந்து தெரியும், இலங்கை யாழ்ப்பாணத்துல வந்து இந்த யாழ்ப்பாணத்து பவுன் என்று சொல்லுவார்கள். அடுத்தது வந்து சிங்கப்பூர் பவுன். இந்த மூன்றையும் வந்து நாங்கள் கேட்க போகிறோம். பொதுவாக யாழ்ப்பாணத்திலிருந்து ஆரம்பிப்போம். யாழ்ப்பாணத்து பவுன் இந்த இன்றைய நாளில் என்ன விலை போகுது?
இந்த யாழ்ப்பாணத்து பவுன், கொழும்பு பவுன், பவுனுன்னு சொல்லிக்க இப்படி ஒரு ஒரு கட்டி ஒரு காசு தான் இது இந்த ஒரு பவுன். நார்மலாக வந்து இந்த ஒரு பவுன் இன்றைய மார்க்கெட் விலை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஃபேஸ்புக்கில் போடுறோம். நாங்கள் இன்றைய மார்க்கெட் விலை வந்து இன்றைக்கு வந்து 25ஆம் தேதி 24 கரட் தங்கத்தின் விலை வந்து 2,67,000.
கிட்ட வாங்க காட்டுவோம். ம்
அதே சமயம் வந்து 22 கேரட் வந்து 2,44,700 ரூபா.
ஓ ஓகே, 2,67,000 ரூபா தங்கம் வந்து வந்துட்டு 24 கேரட். இப்போ நான் கேட்கறது வந்து அந்த யாழ்ப்பாணத்து பவுன் என்ன விலையில போகுது,
யாழ்ப்பாணத்து பவுன் வந்து 2,44,000 ப்ளஸ் கூலி சேதாரம். நீங்கள் என்ன பொருள் வாங்குறீங்கன்றதை பொறுத்து கூலி சேதாரம் ஆட் பண்ணப்படும்.
சிங்கப்பூர் பவுன் என்ன விலையில போகுது?
சிங்கப்பூர் பவுன் வந்து இன்றைக்கு வந்து 2,55,000லேருந்து 2,65,000 70,000 வரை போகும். அது ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பொருள் வாங்குறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரியான விலை வித்தியாசம் அடையும்.
ரைட், இப்போ இதுதான் விலை. இப்போ நான் முக்கியமான ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ பார்க்குற மக்கள் வந்து இந்த நகை வந்து வாங்கலாமா அல்லது இன்னொரு கொஞ்ச நாள் பொறுத்து வாங்கலாமா, உண்மையிலேயே விலை குறைய போதா? இது ஒரு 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 பொதுவான ஒரு ஒரு மனிதனா நீங்க சொல்லுங்க. இப்போ நகைக்கடை உரிமையாளரா இல்லாம இப்போ நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
பொதுவாக நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வியை கேட்குறேன்.
என்ன
விலை கூடுனது ஏதாவது குறைஞ்சிருக்கா?
இல்ல இல்ல, இப்ப நான் இன்னும் நகையில வந்து விலை குறைஞ்சிருக்குது தான், ஆனா ஒரு 2000 ரூபா குறையுது, அவ்வளவுதான் குறையுது.
இப்போ நம்ம அப்படித்தான் குறைஞ்சிருக்க வழிய
குறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான் குறைஞ்சிருக்குது.
பெரிய அளவில் நாம் கூடினது வந்து எதுவுமே வந்து பெரிய அளவில் பின்னால் சும்மா உதாரணத்துக்கு வாகனத்தை பாருங்க, காணிகளை பாருங்க, நகைகளை பாருங்க, எல்லாமே வந்து கூடிக்கொண்டு தான் போகுதே வழிய நம்ம முதலெல்லாம் 70,000 ரூபா 1,00,000 ரூபாய்க்கெல்லாம் ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முதல் நாங்கள் வாங்கினாங்க. அந்த இடத்துக்கு திருப்பி போகிற மாதிரி எதுவுமே இல்லை. அதே மாதிரி எல்லாமே வந்து இப்பத்திய காலகட்டத்தில் கூடிக்கொண்டு தான் போகுதே வழிய குறையிற பாடு இல்லை. நீங்கள் சும்மா நார்மலாகவே ஒரு நாள் சம்பளம் பாருங்க, 1000 ரூபாய் இருந்து 1500 ரூபாய் இருந்து இன்றைக்கி 3000 தாண்டி போய் கொண்டிருக்கு. ஸோ இதுகளெல்லாம் கூடும்போது எல்லாமே கூடிக்கொண்டிருக்கிற மாதிரி தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஓகே, இப்போ இதுதான் மக்களே இங்க இருக்கிற நிலைமை.
<laughs> ஸோ இப்போ நாங்கள் வந்து இந்த காணொலி வந்து அக்ஷய திதிக்கு முதல் வந்து எடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் இனி வந்து நிறைய பேர் வந்து நகை வேண்ட வரப்போகிறாங்க. ஸோ அக்ஷய திதி என்றாலே ஒரு விசேஷமான நாள். ஸோ அதையும் பற்றி எங்களை மக்களுக்கு சொல்லிவிடுங்க. அவை நகை வேண்ட ஆர்வமான மக்கள் ஆர்வம் காட்டுவாங்களா இல்லையா?
கட்டாயம் காட்டுவாங்க. எப்பவுமே அந்த அக்ஷயதியை வந்துங்கிற தமிழ் ஜனங்கள் நம்புறது கூட. இரண்டாவது ஒரு அவங்க அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இருக்கணும். அதில் ஒரு விஷயம் இல்லாட்டி அந்த அப்படி மக்கள் கூட்டம் இவ்வளவு திரளாக வந்து வாங்காம இருக்க மாட்டோம். ஸோ மெயினாக வந்து அக்ஷயதி இந்த முறை வந்து 30ஆம் தேதி புதன்கிழமை வருது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லணும். ஸோ அந்த நாள் வந்து பொண்ணும் கிடைக்க போது புதனும் கிடைக்குது. அக்ஷய திருதி ஒரு அந்த நாள் பூராவே வந்து உங்களுக்கு ஒரு நல்லது. எதை வாங்கினாலும் அது பன்மடங்கா அதிகரிக்கும் என்ற ஒரு ஐதீகத்துல தான் இது பண்றவ. அப்போ அந்த கூடுதலாக எங்கட சம்பிரதாயத்தின்படி அந்தண்டு தங்கம் வாங்குவனம், உப்பு வாங்குவனம், லட்சுமியின் கடாச்சாரம் உப்பு தங்கம், அதே மாதிரி மஞ்சள் பட்டு வாங்குவனம், அதே மாதிரி மஞ்சள் கட்டி வாங்குவனம். இப்படியான விஷயங்களை வந்து வாங்கி எங்களோட வீட்டில் மெயின் சாமி ரூமில் வச்சு அதை கும்பிட்றது வந்து எங்களை வழக்கமாக வச்சிருக்கணும்.
வழக்கமா
ஸோ அது ஒரு ஐதீகம். நம்பினவர்களுக்கு நம்பிக்கை, இல்லாதவர்களுக்கு இல்லாதது.
இல்லை.
ஸோ கூடுதலாக எல்லாரும் நம்புறதால நாங்களும் அதை நம்பி அதை நோக்கி பயணிக்கிறோம்.
ஓகே மகளே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு சில கேள்விகளை வந்து கேட்டிருக்கிறேன். அதாவது இலங்கை யாழ்ப்பாணத்தில் தங்கம் விலை அதிகரிச்சதா அல்லது தங்க நிலவரம் என்ன, தங்கம் தொடர்ந்தும் அதிகரிக்குமா, இந்த மாதத்தை விட்டு இன்னொரு 2 மாதம் கழித்து அதாவது குறைய போகுதுன்ற ஒரு கதை ஒன்று பரவி கொண்டு வருகிறது. என்று சொன்னால் அந்த வேர்ல்டு மார்க்கெட்டில் வந்து ஒரு முக்கியமாக அந்த கணிக்கிற ஒருவருடைய கருத்து தான் அதுக்கு காரணம். அது இன்று வரை அது பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதன்படி ஒரு சில கருத்துக்களை வந்து நான் கேட்டிருந்தேன். பரம்பரையாக நகை செய்கிற எங்களுடைய நியூ லலிதா நகை உரிமையாளர்கிட்ட அவர் முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய கருத்தை தான் சொல்லியிருக்கிறாரு. வேறு ஏதாவது கேள்விகள் என்று சொன்னால் எனக்கு கீழே வந்து கருத்துக்களை எழுதி அனுப்புங்க. நான் அடுத்த முறை இவரை சந்திக்கும் பொழுது நான் கேட்கிறேன். ஒவ்வொரு முறையும் சந்திக்கும் பொழுது தங்கம் ஏறிக்கொண்டு தான் போகுது இவரை சந்திக்கின்ற பொழுது. அப்போ கூட எனக்கு சொல்லுவார், நீங்களும் ஏதாவது வாங்கி வைங்கன்னு சொல்லி. நான் ஸ்டார்டில் உங்களை சந்திக்கல வந்து 2,20,000 10 ஏதோ போனது.
போனது
ஆனால் இன்றைக்கு வந்து 2,60,000க்கு மேலே தங்கம் வந்து ஏறிட்டுது.
பொருளை வாங்கும் போது வந்துட்டு
உண்மையிலேயே இன்னும் 3 லட்சம் வரவில்லை. நிறைய பேர் வந்து பொய்யாக ஒரு கதை பரவி கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணத்துல தங்கம் 3 லட்சத்துக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லி. உண்மை இல்லை.
இன்னும் வேற இல்லை.
அப்படி வந்தா தயவு செய்து அது என்ன சொல்றது, பத்திரிகையிலேயே வந்துடும். நானும் அது எழுதி போடுவேன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் கூடுதலாக எங்களோட ஃபேஸ்புக்கில் வந்து அதை ஒவ்வொரு நாளும் வந்து அப்டேட் பண்ணி கொண்டே இருப்போம். உங்களுக்கு ஏதும் தகவல் தங்கத்தை பற்றி வேணுமெண்டா நியூ லலிதா ஜுவல்லர்ஸ் இந்த ஃபேஸ்புக்கில் நீங்கள் தங்க விலையை ஒவ்வொரு நாளும் பார்க்கலாம்.
பார்க்கலாம். நன்றி மகளே. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி, சந்தோஷம்.
நன்றி, வணக்கம்.